ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோவில் ஃபிஷ் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சீரகத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகுத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகுத்தூள் போட்டாச்சு. மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன். அப்புறம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூள் 5 டீஸ்பூன். கொத்தமல்லி தூள் 5 டீஸ்பூன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டோன்னையும் அப்புறம் நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொத்தமல்லி வாசனை போகிற அளவுக்கு இப்போ நல்லா கொதிக்க விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிடுச்சு. அப்புறம் மீனை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டோன்னும் நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.